ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் புரட்சியாளர் அப்படிங்கிறவர் ஒரு டவுட் ஒன்று கமெண்ட்டாக கேட்டிருக்காரு. அது என்னென்னா, அரசு வேலையில் இருக்கிறவங்க YouTube சேனல் ரன் பண்ணலாமா ப்ரோ? அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா? அல்லது அவங்களுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா? ஸோ அதை பற்றின கொஞ்சம் வீடியோவாக சொல்லுங்கள் அப்படின்னு இருக்காரு. ஸோ அதை பற்றின விஷயங்களை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிறத செட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ரெண்டு இருக்குது. அதில் ரெண்டு கேட்டகரி ஆஃப் ஒர்க் இருக்குங்க. ஒன்று வந்து அந்த போலீஸு, டிஃபென்ஸு, இந்த யூனிஃபார்ம் சர்வீஸுன்னு சென்சிட்டிவான ஜாப் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த பேப்பர் ஒர்க் பார்க்குற அந்த ஜென்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்காங்க. இதில் அந்த சென்சிட்டிவான கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க பாருங்கள், இந்த போலீஸ், ஆர்மி, தீயணைப்புத்துறை, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே சென்சிட்டிவான ஒரு ஜாப். அவங்க வந்து இந்த social media, public platform use பண்ணலாமான்னு கேட்டால் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு விதிமுறைகள் இருக்குங்க. ஸோ அது வந்து நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட், சப்போஸ் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்னால் நீங்கள் நான் சொன்ன கேட்டகரிக்குள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய மேலதிகாரியை ஃபஸ்ட்டு கேட்கணுங்க. இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கா ஏதாவது, நம்ம எப்படி என்னங்கிறத நீங்கள் கேட்டுக்கணும். கேட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரலாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஒரு சிலர் இருக்காங்க, பேப்பர் ஒர்க் பார்க்குற நார்மல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், அவங்களுக்கும் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் பேஸில் இருக்கீங்க, அதனால் அரசாங்கத்தை எதிர்த்தோ அரசை எதிர்த்தோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யூடியூபுங்கிற அந்த சமூக வலைதளத்தில் போடக்கூடாது. சமூக வலைதளம் மொத்தமாக இன்ஸ்டாகிராமு எதுலேயுமே நீங்கள் அப்லோட் பண்ணிடக்கூடாது. அது ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு இந்த ஆஃபீஸ் மேட்டர்ஸ் அப்படிம்பாங்க. என்னென்னா, உங்கள் அலுவலகத்துக்குள்ளே ரொம்ப கான்ஃபிடென்சியலாக பாதுகாக்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள், தகவல்கள்லாம் இருக்கும். ஒரு ஃபைலோடைய டீட்டெயிலாக இருக்கலாம், அல்லது உங்களோட ஆஃபீஸோடைய ஒரு டீட்டெயிலாக இருக்கலாம். அதை வந்து நீங்கள் சமூக வலைதளங்களில் போஸ்ட் பண்ணவே கூடாது. அப்புறமேட்டு டெரரிசம், அந்த தீவிரவாதம், கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரி எந்த கண்டென்ட்டும் போடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ பொதுவாக வந்து நார்மல் பீப்புள்ஸை விட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு அவங்க என்னென்ன மாதிரி கண்டென்ட் போடணுன்ட்டு விதிமுறைகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நீங்கள் வந்து பொதுவாக யூடியூப்பை ஒரு ஹாபியாக யூஸ் பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி கேட்டகரியில் தான் இருக்கணுங்கிறத மோஸ்ட்டாக நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க. ஒன்று எஜுகேஷ்னல் கேட்டகரியாக இருக்கலாம், இன்னொன்று இன்ஃபர்மேஷன் கேட்டகரியாக இருக்கலாம், ஓகேங்களா? என்டர்டெயின்மெண்ட் பேஸில் இருக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம கவர்மெண்ட்டை எதிர்த்தோ அல்லது டெரரிசம் சார்ந்தோ எந்த ஒரு விஷயத்தையுமே இருக்கக்கூடாது. அது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்தி தான். ஆனால் அவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுங்கிறப்போ இன்னும் ரொம்ப அதை கெடுபடியாக பார்ப்பாங்க, தீவிரமாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ ஓகே, ஒரு ஹாபியாக இருக்குது, அது வரைக்கும் ஓகே. எனக்கு இந்த யூடியூப்லேருந்து மானிட்டைசேஷன் மூலிமா ஒரு இன்கம் வருது அப்படின்னா அது கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹாபியாக பார்க்குறீங்க, அதில் இன்கம் வரல அப்படின்னா ஓகே, அதுலேருந்து ஒரு இன்கம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம். எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் சைடு இன்கம்மு, சைடு பிஸ்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. மேபி அதுக்கு நீங்கள் வந்து இன்டிமேஷன் கொடுக்கணும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட், என்ன ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஆஃபீஸில் உங்களுக்கு மேல் அதிகாரி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நிலவரத்தை சொல்லி நீங்கள் ஒரு அப்ரூவல் வாங்கணும். ஓகேங்களா? அது வாங்கினதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு உறுதியானதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி யூடியூப் இன்கம்ங்கிறதுல எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யூடியூப் சேனல் ரன் பண்ணலாம், அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் ஒரு யூடியூபராக, அதாவது நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கீங்க, சேம் டைம் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணணுன்னா உங்களுக்கு மட்டும்தான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே தவிர உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு யாருக்குமே இல்லை. சேம் டைம் உங்கள் சேனல் நேமெல்லாம் உங்கள் பேர்லேயே கூட வச்சுக்கலாம், அல்லது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடைய நேமில் கூட உங்கள் யூடியூப் சேனல் வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் டவுட் வரும்ல, அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒன்லி அதில் நீங்கள் போடக்கூடிய அந்த கண்டென்ட் மட்டும்தான் ப்ராப்ளம். ஓகேங்களா? ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஓவராலாக பார்த்தா நீங்கள் ஒரு யூடியூப் சேனலுங்கிறத நார்மலாக ஒரு ஹாபியாக யூஸ் பண்ணிக்கலாம். எஜுகேஷ்னல் ரிலேட்டடாகவோ இன்ஃபர்மேஷன் ரிலேட்டடாகவோ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாலும் இந்த மாதிரி கண்டென்ட்டை போட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வேறு எந்த கண்டென்ட்டும் போடக்கூடாது. சம் மானிட்டைசேஷன் மாதிரி யூடியூப்லேருந்து ஒரு சைடு பிஸ்னஸ், சைடு இன்கம் மாதிரி ஏதாவது ஜென்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து மாறுபடும். நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் மேலதிகாரியை கேட்டு அதை நீங்கள் முடிவு பண்ணணும். ஒரு சில முக்கால்வாசி 90% எப்படி இருக்கும்னா நீங்கள் அப்ரூவல் வாங்குற மாதிரி இருக்கும். என்ன சேனல், என்ன கண்டென்ட், என்ன நேமு, எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ஸோ எவ்வளோ இன்கம் வரும், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அதில் ஃபில் பண்ணி அப்ரூவல் வாங்கணும். அந்த அப்ரூவல் கிடைச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அதுலேருந்து மானிட்டைசேஷன் இன்கம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. மீடியா ரிலேட்டட் பப்ளிக் பிளாட்ஃபார்ம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அது நீங்கள் அங்கே தெளிவாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் சேனல் ரன் பண்ணுங்கள். அப்போ தான் சேஃப் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி யூடியூப் ரிலேட்டடான ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நான் அடுத்தடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்.
யூடியூப்பை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப் டிப்ஸ் தமிழ்னு ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனலில் இருக்கும். மறக்காமல் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். யூடியூப்பை பற்றின நிறைய செட்டிங்ஸு, நிறைய இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.